தர்மபுரி மாவட்ட தடகள சங்கம் சார்பில் மாவட்ட அளவிலான இளையோர் தடகள விளையாட்டுப் போட்டி தர்மபுரியில் உள்ள மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. அறுபது, நூறு, இருநூறு, நானூறு, ஆறுநூறு, ஆயிரம் உள்ளிட்ட மீட்டர் ஓட்டப்பந்தயம், உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல் ஆகிய தடகள போட்டிகள் நடைபெற்றது. இதில் பதினான்கு, பதினாறு, பதினெட்டு, இருபது வயதுக்குட்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற தடகள விளையாட்டுப் போட்டியில் பங்கு பெற்றனர். சுமார் முன்னூற்று ஐம்பது ஆண்களும் இருநூறு பெண்களும் என மொத்தம் ஐநூற்று ஐம்பது பேர் ஆர்வத்துடன் இந்த விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டனர். தர்மபுரி மாவட்ட தடகள சங்க தலைவர் டி எஸ் சரவணன் தலைமையில் தடகள விளையாட்டுப் போட்டிகள் தொடங்கியது. திரு டி எஸ் சரவணன் அவர்கள் தடகள சங்க கொடியினை ஏற்றி வைத்து ஒலிம்பிக் சுடரை ஏற்றி விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்தார். முன்னதாக தடகள விளையாட்டு வீரர்களின் அணிவகுப்பு ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து தேசிய கொடியினை தர்மபுரி மாவட்ட விளையாட்டு அலுவலர் சாந்தி ஏற்றி வைத்தார்.
Declare the meet. Thank you.
மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் முத்துக்குமார் ஒலிம்பிக் கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் விளையாட்டு வீரர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இதில் ரோட்டரி மிட்டவுன் சங்க தலைவர் கணேஷ், செயலாளர் அன்பழகன், பொருளாளர் அசோக்குமார், தொழிலதிபர்கள் தியாகராஜன், சதாசிவம், சிவராமன், பாஸ்கர், ரோட்டரி மிட்டவுன் சங்கத்தினர், உடற்கல்வி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டிகளை மாவட்ட தடகள சங்க செயலாளர் அறிவு, பொருளாளர் குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் முன்னின்று நடத்தினர். இப்போட்டிகளில் வெற்றி பெறும் வீரர்கள் இருபதாம் தேதி ஈரோட்டில் நடைபெறும் மாநில அளவிலான தடகள விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொள்ள அழைத்துச் செல்லப்படுவார்கள் என்ற தகவலை தர்மபுரி மாவட்ட தடகள சங்கம் தெரிவித்துள்ளது.
மாணவர் நவீன் அவர்களை மேடையின் அருகே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவருடைய தந்தையார் உங்களுக்காக காத்திருக்கிறார். முதல் நிகழ்வாக ஆயிரம் மீட்டர் ஓட்டப்பந்தய நிகழ்வு நமது சிறப்பு விருந்தினர்களால் தொடங்கி வைக்கப்பட இருக்கிறது. மிக சிறப்பாக தருமபுரி மாவட்ட தடகள சங்கத்தின் சார்பில் முதல் போட்டி ஓட்டப்பந்தய போட்டி தொடங்கியிருக்கிறது. மாணவர்கள் ஒலிம்பிக் தங்கத்தை தருமபுரி மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர்கள் வெல்வார்கள் என்ற நம்பிக்கை அவர்களுடைய ஓட்டம் நமக்கு காண்பிக்கிறது. இப்படி ஒரு சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செய்த தருமபுரி மாவட்ட தடகள சங்கத்திற்கு மனமார்ந்த பாராட்டுகள். இங்கு இருக்கக்கூடிய அனைவரும் அவர்களை கைதட்டி வரவேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். துணை ஆட்சித்தலைவர் அனைவருமே பேஸ்கெட் பால் மைதானம் அருகே வருமாறு அன்போடு சங்கத்தின் சார்பில் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. தருமபுரி தற்பொழுது இந்த போட்டியில் மாணவர்கள் தங்களுடைய திறமையை வெளிக்காட்டக்கூடிய வகையில் மிக சிறப்பாக தங்களுடைய திறமையை வெளிக்காட்டி வருகிறார்கள்.